பாரதியார் அவருடைய தமிழ் ஆர்வம், தமிழ் பற்று அது ஒரு பக்கம் இருக்கும். தமிழை கையாளக்கூடிய அந்த புலமை இருக்குதுல்ல, அந்த வேகம், அதெல்லாம் வந்து அருமையானது. அதில் வந்து எந்த ஒரு குறைச்சும் மதிப்பிட முடியாது பாரதியாரை. அதே சமயத்தில் அவர் தனது இனத்துக்கு விட்டு கொடுத்தது கிடையாது. அதையும் பாருங்க. அவர் பாருங்க, சமஸ்கிருதம் தெய்வ பாஷை, செத்த மொழி சமஸ்கிருதத்தை தெய்வ பாஷை என்று உயர்த்தி பிடித்தவன் பாரதி. நம் முன்னோர்களை பின்பற்றி அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, சமஸ்கிருதத்தை பற்றி. நம் முன்னோர்களை பின்பற்றி புண்ணிய பாஷையாக கொண்டாடி வரும் சமஸ்கிருத பாஷை மிகவும் அற்புதமானது. அதை தெய்வ பாஷை என்று சொல்வது விளையாட்டன்று. மற்ற சாதாரண பாஷையெல்லாம் மனித பாஷை என்று சொல்லுவோமேயானால் இவை அனைத்திலும் சிறப்புடைய பாஷைக்கு தனிப்பெயர் ஒன்று வேண்டும் அல்லவா? அதன் பொருட்டே அதனை தெய்வ பாஷை என்கிறோம். பாரதியார் கட்டுரையில் வரக்கூடியது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதும் காணோம். இந்த பாடலை கூட பாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மதுரையில் நடைபெற்ற தமிழ்ச்சங்கத்தின் பரிசு போட்டிக்காக நண்பர்களின் வற்புறுத்தலினால் எழுதியதாக கூறப்படுகிறது. எனவே இப்பாடலும் பாரதிக்கு தமிழ் மேல் இருந்த காதலால் எழுதப்பட்டது அல்லது அல்ல என்பது புலனாகிறது. அதாவது ஒரு மனிதனுக்குள்ள ரெண்டு கருத்துக்கள் இருக்க முடியாது. ஒன்று சொல்கிறாரு சமஸ்கிருதம் தெய்வ பாஷை, மற்றதெல்லாம் மனித பாஷை. அந்த தெய்வ பாஷைன்னா என்ன, அதில் வந்து என்ன ஒரு சிறப்பு இருக்குதுங்க? அந்த பாஷையில் வந்த அத்தனையும் எல்லாமே வந்து ஜாதிய அடக்குமுறையை கொண்டு வந்தது தான். நான்கு வர்ணங்களை வலியுறுத்துறது எது? சமஸ்கிருத பாஷை தான். அந்த அதில் வந்த அதில் எல்லாமே இந்து மத ஸ்மிருதிகளாகட்டும் வேதங்களாகட்டும் எல்லாமே வந்து ஜாதிய கட்டுப்பாட்டை வலியுறுத்துது. அது எல்லாமே வந்து சமஸ்கிருத பாஷையில் தான் இருக்குது. இந்த சமஸ்கிருத பாஷை வந்து நாம் வந்து இழிவாக பே பேசலை, எல்லா மொழிகளையும் நாம் வந்து பொதுவாக தான் பார்க்குறோம். ஏன்னா அதுவும் வந்து இறைவன் படைத்த மொழி தான். உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளுமே மனிதர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக இறைவனால் படைக்கப்பட்டதுன்னு குர்ஆன் சொல்லுது. அப்போது தமிழ் மொழியாக இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், அரபி மொழியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரு தரத்தில் வச்சு தான் நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் தாய்மொழிக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. இப்போ இப்போ எனக்கு தமிழ் மொழி வந்து மற்ற மொழிகளை விட சிறந்ததாக இருக்கும். காரணம் எனது தாய்மொழி தமிழ்.
அதே சமயம் அதுக்காக நான் வந்து அரபி மொழியை தூக்கி வச்சுட்டு பிடிக்க முடியுமா? இல்லை. அது குர்ஆன் இறங்குனதுனால அது அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, அவ்வளோதான். அடுத்தாப்புல பாருங்கள், அவர் சொல்கிறாரு, பசுவை இந்துக்களாகிய நாங்கள் தெய்வமாக வணங்குவதால் நாங்கள் பெரும்பகுதியாக வாழ்வதும் எங்களுடைய பூர்வீக சொத்தாகிய இந்த தேசத்தில் பகிரங்கமாக பசுவின் கொலை யாரும் செய்யாமல் இருப்பதே மரியாதையாகும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழிலே சுய சுதேசமித்திரன் ஏட்டில் பசுவதை தடை கோரியவன் பாரதி. அதாவது நான் நாங்கள் பெரும்பகுதியாக வாழ்வதும் எங்களுடைய பூர்வீக சொத்தாகிய இந்த தேசத்தில், பெரும்பான்மையாக எங்கே வாழ்கிறாங்க அவங்க? மூணு பெர்சன்ட் தானே இருக்கிறாங்க. எப்படி அவர் சொல்கிறாரு? பசுவை இந்துக்களாக நாங்கள் தெய்வமாக வணங்குவதால். தெய்வமாக யார் வணங்குறா? பிராமணர்கள் மட்டும்தான் வணங்குறாங்க. வேறு யாரும் வந்து தெய்வமாக வணங்கலையே. தெய்வமாக வணங்குறது அவன் அப்போ எப்படி த தலித்துகள்லாம் எப்படி தெய்வமாக வணங்கி எப்படி அதை சாப்பிடுவாங்க? பூர்வீக சொத்தாகிய இந்த தேசத்தில், பூர்வீக சொத்துன்னு இவர் இவர் இந்த தேசத்தை எப்படி சொந்தம் சொந்தம் கொண்டாட முடியும்? கைபர் போலன் கணவாய்க்கு வழியாக ஆடு மாடுகளை ஓட்டிகிட்டு வந்தவங்க தானே. அதெல்லாம் நம்ம விமர்சனத்துக்கு வரக்கூடிய ஒரு வா வார்த்தைகள் தான். இந்தியாவின் தேசிய மொழியாக இந்தி இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்தியா வாரேட்டில் இந்திய பாஷை பக்கம் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதினான். தமிழர்களாக நாம் ஹிந்தி பாஷையில் பயிற்சி பெறுதல் மிகவும் அவசியமாகும். ஹிந்தி பாஷையை எதிர்க்க என்ன அவசியம் இருக்கிறது என்று கேட்கிறோம். இந்தியா பலவித பிரிவுகளுடையதாக இருந்த போதிலும் உண்மையா உண்மையிலேயே ஒன்றாக இருப்பதற்கிணங்க அதில் உள்ள வெவ்வேறு நாடுகளிலே வெவ்வேறு பாஷைகள் இருந்த போதிலும் முழுமைக்கும் ஒரு பொது பாஷை இருக்க வேண்டும். தமிழர்கள் தமிழும் ஹிந்தியும், தெலுங்கர் தெலுங்கும் இந்தியும், பெங்காலு பெங்காலத்தர் பெங்காலியும் இந்தியும் என இவ்வாறே எல்லா வகுப்பினரும் அறிந்திருப்பார்கள். நமக்கு பொது பாஷை ஒன்று இருக்கும். அது வந்து இப்போ ஆங்கிலம் இருக்குது, நமக்கு பொது பாஷையாக இருக்குது இப்போ எல்லாத்துக்கும். இந்த ஹிந்தி பாஷை ஏன் பிரச்சனைனாக்க மற்ற மொழிகளை அழிச்சிருது. இப்போ வட மாநிலங்களில் பல மொழிகள் வந்து ஒரியா, மராட்டி, இப்படி இப்போ பல மொழிகள் எடுத்துக்கலாம். புஸ்து, அந்த இது இங்கே இங்கே பீகாரில் அங்கே உள்ள மொழி எல்லாமே வந்து இந்த ஹிந்தியோட தாக்கத்தினால அழிஞ்சு போச்சு. அப்போ ஒரு தாய்மொழி அழியிறது வந்து எப்படி நம்ம வந்து ஒத்துக்க முடியும்? அதனால தான் வலுக்கட்டாயமாக இப்போ பிரச்சனைக்குள்ளது. இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு வரோம், ஹிந்தி நமக்கு தேவைப்படுது, அப்போ அந்த ஹிந்தி கற்றுக்க போகிறோம். ஹிந்தி அவசியமாக இருக்குது. இப்போ வளைகுடாக்கள்லாம் வந்தால் ஹிந்தி அவசியமாக இருக்குதுங்கிறதுனால நாம் வந்து ஹிந்தியை கற்றுக்குறோம். அது வந்து நம்ம அந்த விருப்பத்திற்கு ஏற்பட்டது. அதை வந்து வலுக்கட்டாயமாக நீ வந்து இந்தியாவுக்குள்ளே ஒரு பொது மொழி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமித்ஷா வந்து உள்துறை மந்திரியாக இருக்கிறார்ல, அவருடைய இந்த மூணு வருஷத்தில் பூரா ஹிந்தி ம ஹிந்தி ஹிந்தி மயமாக்கிட்டாராம் ஆங்கிலத்திலேருந்து எடுத்து. இது தேவையில்லாத வேலை, யாருக்கு விளங்க போகுது? இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதுதான் ஹிந்தி திணிப்புங்கிறது.
அடுத்தாப்புல பாருங்க, நால் வர்ணம் நாட்டு நலன். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் முதலிய நால் வர்ணங்கள் இருக்க வேண்டும். நால் வர்ணம் அழிந்தால் மனித இனமே அழிந்துவிடும் என்ற வர்ணாசிரம வெறி பிடித்த பாரதி. நாலு குலங்கள் அமைத்தான், அதை நாசமுற புரிந்தனர் மூட மனிதன் என்றான். நான்கில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட ஜாதி என்று ஒப்பாரி வைத்தான். Sir P T Thiagarajar, T M Nair, C Natesanar ஆகியோர் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயரில் பார்ப்பனல்லாதார் இயக்கத்தை தோற்றுவித்த போது அதற்கு எதிர்வினையாற்றியவன் பாரதி. பொய்யும் புனையுமாக திராவிடர்கள் என்றும் ஆரியர்கள் என்றும் பழைய சொற்களுக்கு புதிய அபாண்டமான அர்த்தங்கள் கற்பித்துக் கொண்டு வீண் சண்டைகள் வளர்ப்பதில் இந்து சமூகத்துக்கே கெ கெடுதி விளைவிக்கக்கூடும். இந்த பிராமணல்லாதார் கிளர்ச்சி காலகதியில் தானே மங்கி அழிந்துவிடும் என்று நிச்சயிப்பதற்கும் போதிய காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னா. இப்போ வந்து நான்கு வருணங்கள் ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு ஒரு இடத்துல பாடிட்டு, நாலு குலங்கள் அமைத்தான், அதை நாசமுறை சேர்ந்த மூட மனிதன். நான்கில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து வீழ்ந்திடும் மானிட ஜாதி. அப்போ அவருக்கு எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசிட்டு போயிருக்கிறார். ஒரு இடத்துல ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் அப்படிங்கிறப்போ, இங்கே வந்து பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இது வந்து முக் நான்கு வர்ணங்கள் அவசியம் இருக்கணும். அந்த நாலு குணங்களை அமைத்தான், அதை நாசமுற புரிந்தனர் மூட மனிதன். அப்போ அந்த ஜாதிக்கு எதிராக பேசுகிறவர்கள் மூட மனிதர்கள்ங்கிறார். அப்புறம் எப்படி இவரை வந்து ஒரு சீர்திருத்தவாதியாக நம்ம எப்படி பார்க்க முடியும்? இது இதெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும். பாரதியை வந்து நம்ம க பேசும்போது இதெல்லாம் நம்மளுடைய கணக்கில் வரணும். இது தவறு தானே. இது ஒரு இடத்துல ஜாதிகள் ஏடி பாப்பான்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல நாலு வருணங்கள் வேணும்னாக்க அவருடைய மனதில் ஏதோ ஒரு புரட்சி இருக்குன்னு தான் அர்த்தம். கவிதைகள் அங்கிட்டும் இங்கிட்டுமா சிலதை கிறுக்கி தன்னை முற்போக்காக காட்டிக்கொள்ளும் வித்தையில் கை தேர்ந்தவன் ஆரிய சனாதன பாரதி. அதனால்தான் வேதம் அறிந்தவன் பார்ப்பான், பல வித்தை தெரிந்தவன் பார்ப்பான் என்றான் போலும். அகண்ட பாரதம் ஆரிய நாடு. உன்னத ஆரிய நாடங்கு நாடங்கள் நாடென்றும் வானாறு பேரிமைய வெற்பு முதல் பெண்குமரியா இருக்கும் ஆரிய நாடென்றே எரி என்றும் இந்திய நாட்டை மூன்று சதவீத பார்ப்பன நாடாக பாடி மகிழ்ந்தான். ஆரியர் வாழ்ந்தோறும் அற்புத நாடு என்பது போய் பூரியர்கள் வாழும் புலைத்தேசமாயினதே. வீரியம் அழிந்து மேன்மையும் ஒழிந்து நம் ஆரியர் புலையர்க்கடிமைகள் ஆயினர் என்று புலம்பினான். அதாவது இவங்க வந்து இருக்கிறது மூணு பர்சன்ட் தான். ஆனால் இது வந்து ஆரிய தேசங்கிறார். அது எப்படி சொல்ல முடியும்? ஆரிய தேசம்னாக்க இப்போ மற்ற திராவிடர்கள்லாம் என்னாச்சு? ஆரியர் திராவிடருங்கிறது தேவையில்லைங்கிறார். ஏன்னா அவருக்கு இருப்புக்கு இப்போ பிரச்சனை வந்துடும்ல. இப்போ அதான் பாருங்கள், மூணு சதவீதம் இருந்துக்கிட்டு உன் உன்னத ஆரிய நாடெங்கள் நாடே அப்படிங்கிறாரு. அப்போ ஆரிய நாடு எல்லாரும் இது ஆரிய நாடுன்னு அவர் சொல்ல வந்தாக்க, அப்போ எல்லா ஜாதிகளையும் பிராமணர் ஆக்குங்க, எல்லாருக்கும் பூணூல் போடுங்க சொல்ல முடியுமா? அது ஒத்துக்குவாரா? வர்ணாசிரமம் ஒத்துக்குமா இதுக்கு?